திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை. அரிச்சுற்ற வினையால் அடற்புண்டு நீ எரிச்சுற்ற கிடந்தார் என்று அயலவர் சிரிச்சுற்று பல பேசப்படா முனம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மீனே. பாடலின் பொருள்: வாழ்நாள் முழுவதும் நல்வினை மற்றும் தீவினைகளின் மாயையில் சிக்கொண்டு தில்லை சென்று இறைவனை தரிசிப்பதன் மூலம்தான் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து உய்யலாம் என்பதை உணராமல் இறுதி வரை தில்லை செல்லாமல் தனது வாழ்நாளை வீணாக்கி விட்டாரே என்று அயலவர் நமது இறந்த உடலை கண்டு இகழ்வாக பேசுவதன் முன்னர் தில்லை சிற்றம்பலவனை கண்டு தொழுது நீங்கள் உய்வினை அடைவீர்களாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.